இன்றைக்கி தென்னிந்திய நடிகர் சங்கத்துடைய அறுபத்தெட்டாவது பொதுக்குழு மிக சிறப் மிக சிறப்பாக நடந்துச்சு தடவை பொதுக்குழுக்கு முன்னால் பல சவால்கள் வைக்கப்படுது அந்த சவால்களையெல்லாம் மீறி நாங்கள் வந்து இன்றைக்கி ரொம்ப அழகாக இந்த பொதுக்குழுவை முடிச்சிருக்கோம் நாங்கள் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் வந்து ஜஸ்ட் ஒரு பொதுக்குழு மட்டுமே அல்லாமல் சங்கரதா சுவாமிகளுடைய பேரில் வந்து மூத்த கலைஞர்களை வந்து கௌரவிக்கிறது எங்களுடைய வழக்கமாக இருக்குது அதில் சங்கரதா சுவாமி விருதுகளை வந்து விஜயகுமாரி அம்மாவுக்கு டெல்லி அம்மா அப்பாவுக்கு ரெண்டு பேருக்கும் கொடுத்தோம் அது இல்லாமல் பத்து நாடக கலைஞர்கள் சினிமாவில் வந்து ஒரு மணி நேரம் ரொம்ப நாளாக சேவை பண்ணவங்களுக்கு இது ஒரு மகிழ்ச்சியான ஒரு தான் நடந்து முடிஞ்சிருக்கு தீர்மானங்கள் பத்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு அது அறிவிப்பு வரும் அது வரும் எல்லாம் இல்லை அது நாங்கள் அதை சொல்லல ஒரு உறுப்பினர் வந்து அதை முன்மொழிஞ்சாரு இருபத் இருபத்தி ச சார் விதி என் இருபத்தாறு எங்கள் பதிலால் ஒரு பொதுக்குழு நடந்தால் நாங்கள் பொதுவாக தீர்மானங்களை நாங்கள் தான் டிக்ளேர் பண்ணுவோம் அறிவிப்போம் கிட்ட கருத்து கேட்டு ஆதரவு தெரிவித்தபோது அப்ரூவல் பண்ணுவோம் இங்கே வந்து என்னென்னா உறுப்பினர்கள் இருபத்தாறு இருபத்தேழு எதாவது தீர்மானம் கொண்டு வரணும்னா கொண்டு வரலாம் அந்த உறுப்பினர் கொண்டு வந்து பேசினதிலையே எல்லாரும் அமோகமாக அதை வேட் நீங்கள் தகவல் கிடைச்சிருக்கோம் அதே அதை ஏற்றுக்கிட்டாங்க அது இல்லாமல் தீர்மானத்தில் நாங்கள் கொண்டு வந்த தீர்மானத்தில் அதையும் சேர்த்து மொத்தம் பத்து தீர்மானம் அந்த தீர்மானத்தையும் எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்க இது முன் உதாரணம் வந்து விஜயகாந்த் சார் இருக்கிறப்போ இதே மாதிரி த்ரீ இயர்ஸ் எக்ஸ்டென்ட் இருக்காங்க எஸ் ஆமாம் மூணு வருஷத்துக்கு எக்ஸ்டென்ஷன் இது அப்படியே எதுவுமே இல்லையே எதுவுமே இல்லையே நீங்களே கேளுங்கள் வெளியில் விளையாண்டா சாப்பிட்டுருக்காங்க போய் கேளுங்க அந்த கமிட்டி வந்து முக்கியமா வந்து நடிகர் சங்கம் வந்து ஜஸ்ட் மேல் ஆர்டிஸ்ட் மட்டும் இல்ல ஃபீமேல் ஆர்டிஸ்ட்கும் சேம் சரி சங்கம் தான் நாங்க வந்து அந்த கமிட்டி ஃபார்ம் பண்ணது என்னன்னா வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் கம்ப்ளைண்ட் கொடுத்தா கண்டிப்பாக வந்து யாரா இருந்தாலும் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு கூறப்பட்டிருக்கு ஸோ எங்களோட கோரிக்கை என்னன்னா தயவு செஞ்சு வந்து ஏதாவது அந்த மாதிரி தவறான விஷயம் நடந்ததுன்னா தயவு செஞ்சு வந்து தைரியமாக என் பின்னாடி நடிகர் சங்கம் மெருக்க அன்ற நம்பிக்கையில் பைசங்க வந்து எங்க எங்க கிட்ட சொல்லுங்க நாங்கள் வந்து நடவடிக்கை இமீடியாக எடுப்போம் ஸோ சொன்னால் சொல்ற வரைக்கும் தான் எங்களுக்கு தெரியும் சொல்லன்னா எங்களுக்கு தெரியாது எது எது ஆமாம் ஆமாம் அதே ரோஹிணி மேடம் தலைமையில் அவங்க தான் சேர் பர்சனு அது அதுக்கான விதிமுறைகள் என்ன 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 அதாவது தண்டனைகள் கொடுக்கப்படணும் விரிவா போட்டிருக்காதுல இல்ல அதுதானே சொல்றேங்க